SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
யாழ் அல்லைப்பிட்டி பகுதியில் சிக்கிய சுகாதார அமைச்சு ஊழியர்கள், தலை தெறித்தோடிய வாகனம். அனுர அரசுக்கு எதிராக ரணில் சஜித்தின் தீர்மானம். இலங்கைக்கு ஏற்பட போகும் ஆபத்து குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஐநாவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். ஈழத்தமிழர்களுக்குள்ள வாய்ப்பு. மீண்டும் பாதுகாப்பு வழங்கப்படுவது ஏன்? கேள்வி எழுப்பும் மஹிந்த. ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்ல காத்திருக்கும் மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான வாகனம் ஒன்றின் சாரதி மதுபானம் அருந்திக் கொண்டு வாகனம் செலுத்தும் காணொலி ஒன்று வெளியாகியுள்ளது. யாழ் அல்லைப்பிட்டி பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அனுராதபுரத்தில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்த குறித்த வாகனத்தின் சாரதியே இவ்வாறு நடந்து கொண்டுள்ளார். சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான அவசர சேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் குறித்த வாகனத்தில் வைத்து வாகனத்தின் சாரதி மற்றும் மேலும் ஒருவர் இணைந்து மதுபானம் அருந்தியுள்ளனர். இதனை அவதானித்த பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் காணொலி பதிவு செய்துள்ளதுடன் இது தொடர்பில் குறித்த வாகன சாரதியிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். எனினும் இது நோயாளர் காவு வண்டி அல்ல என்றும் இதனை நீங்கள் ஏன் கேட்கிறீர்கள் என்றும் காணொலி பதிவு செய்தவரிடம் கடுமையாக கூறிவிட்டு வாகனத்தை எடுத்து பின்னால் செலுத்தி சென்றுள்ளார். குறித்த வாகனத்திற்குள் மதுபான போத்தல்கள் அடையாளம் காணப்பட்டன. அத்துடன் வாகனத்தை செலுத்திய சாரதி மதுபானம் அருந்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சுகாதார அமைச்சின் முத்திரையுடன் அவசர சுகாதார சேவைகளுக்காக செயற்படும் இதுபோன்ற வாகனங்களின் சாரதிகள் இவ்வாறு போதையில் வாகனம் செலுத்துவது, பணி நேரத்தில் மது அருந்துவது உள்ளிட்டவை பொதுமக்களிடத்தில் அச்சத்தையும் விசனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பொதுமக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய இதுபோன்ற நடவடிக்கைகள் குறித்து உரிய தரப்பினர் சுகாதார அமைச்சர் மற்றும் அமைச்சின் அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசின் சர்வாதிகார போக்கும் அடக்குமுறைகளுக்கும் எதிராக கொழும்பில் மாபெரும் எதிர்ப்பு பேரணி ஒன்றை நடத்த எதிர்க்கட்சிகள் ஒன்று திரண்டுள்ளன. இந்த பேரணியை எதிர்வரும் நவம்பர் 11ஆம் தேதி நடத்துவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதான எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோரின் பங்களிப்புடன் நடத்துவதற்கும் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. பிளவுபட்டிருந்த ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்றிணைந்த அரசியல் பயணத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் எதிர்ப்பு பேரணிக்கான கூட்டு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. இதேவேளை Srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ, Srilanka சுதந்திர கட்சியின் முக்கியஸ்தர்களான நிமல் ஸ்ரீபால டி சில்வா, மஹிந்த அமரவீர, துமிந்த திசாநாயக்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஆகியோரும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளனர். எதிர்வரும் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி நுகேகொடையில் ஆரம்பிக்கப்பட உள்ள இந்த அரச எதிர்ப்பு பேரணியை நாடளாவிய ரீதியில் நடத்தவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சுமார் ஒரு வருட கால இடைவெளிக்கு பிறகு ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து எதிர்ப்பு பேரணியை நடத்த திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த காலத்தின் மோசமான பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து பொருளாதாரம் மீண்டு வந்தாலும் இதுபோன்ற ஒரு நிலைமை மீண்டும் நிகழும் அபாயம் இருப்பதாக ஒரு சுயாதீன ஆய்வுக்குழு ஒன்று எச்சரித்துள்ளது. இலங்கை தற்போது ஒரு முக்கியமான கட்டத்தில் இருப்பதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று சுட்டிக்காட்டி தென்னிலங்கை ஊடகம் ஒன்று இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. அதற்கமைய தற்போது அடையப்பட்டு வரும் பேரியல் பொருளாதார நிலைப்படுத்தலை பராமரிக்க வேண்டும் என்றும் மாகாண திறனில் சிறப்பு கவனம் செலுத்தி தொடர்ச்சியான பொருளாதார வளர்ச்சிக் கொள்கைகளை செயல்படுத்த வேண்டும் என்றும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் உருமாறும் பொருளாதார வளர்ச்சியை 2025-2030 நிலைநிறுத்துதல் என்ற தலைப்பில் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கை முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் இந்திரஜித் குமாரசாமி, மத்திய வங்கியின் தற்போதைய உதவி ஆளுநர் சந்திரநாத் அமரசேகர, மத்திய வங்கியின் முன்னாள் மூத்த துணை ஆளுநர் எவிட் பெர்னாண்டோ மற்றும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் ஓய்வு பெற்ற பேராசிரியர் ஸ்ரீமல் அபேரட்னா ஆகியோர் அடங்கிய ஒரு சுயாதீன ஆராய்ச்சி குழுவால் இந்த ஆய்வறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. Geneva வின் 60வது கூட்டத்தொடரில் மனித உரிமை பேரவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் இலங்கையின் பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கத்தை ஊக்குவித்தல் தொடர்பான தீர்மானம் ஒன்று வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த புதிய தீர்மானம் மூலம் சர்வதேச மேற்பார்வை மூலம் 2 ஆண்டுகளுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த நீடிக்கப்பட்டுள்ள 2 வருடங்களையும் தமிழர் தரப்பு சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என சட்டத்தரணி வைஷ்ணவி தெரிவித்தார். தீர்மானத்திலிருந்து சில சொற்பதங்கள் தற்போதைய தீர்மானத்தில் நீக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இராணுவ மயமாக்கல் என்ற வார்த்தையும் நீக்கப்பட்டுள்ளதுடன் ஈழத்தமிழர்கள் என்று எங்கேயும் பயன்படுத்தப்படவில்லை. இந்த நிலையில் இவற்றை தமிழர்கள் எவ்வாறு கையாளப் போகிறார்கள் என்பதுதான் தற்போதுள்ள கேள்வியாக உள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு அதிகாரிகளை திரும்பப் பெற்ற தற்போதைய அரசாங்கம் மீண்டும் தனக்கு பாதுகாப்பை வழங்க முடிவு செய்தது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளிடமிருந்து திரும்ப பெறப்பட்ட பாதுகாப்பை மீண்டும் வழங்க அரசாங்கம் விரும்பினால் அதை மறுக்க விரும்பவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு தேவை என்று எந்த ஒரு குழந்தையும் கூட உணரும் என்றும் அந்த பாதுகாப்பை திரும்ப பெற்று மீண்டும் வழங்குவதற்கான நோக்கம் எதுவென்றும் கேள்வி எழுப்புவதாகவும் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்தார். மீண்டும் பாதுகாப்பை வழங்க விரும்பினால் நீங்கள் பாதுகாப்பை ஏன் நீக்கினீர்கள்? மீண்டும் பாதுகாப்பு வழங்கப்பட்டால் நாங்கள் வேண்டாம் என்று சொல்ல மாட்டோம். தற்போது அவர்கள் புரிந்து கொண்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு தேவை என்று கூறுகின்றனர் என்றும் அவர் தெரிவித்தார்.
உலகச் செய்திகள்.
ஐரோப்பிய எல்லையை கடக்கும் பயணிகளுக்கு இன்று அதிகாலை முதல் புதிய பதிவு நடவடிக்கை நடைமுறைக்கு வந்துள்ளது. இந்த நடைமுறையில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் குடிமக்கள் அல்லாதவர்கள் ஒன்றியத்தின் உறுப்பு நாடுகளுக்குள் நுழைவதற்கு முன்னர் தங்கள் கடவுச்சீட்டுகளின் விவரங்களையும் தமது கைரேகைகள் மற்றும் நிழல் படத்தையும் எல்லையில் பதிவு செய்ய வேண்டும். இதனால் ஐரோப்பிய ஒன்றிய எல்லைகளில் பயணிக்கும் தமக்குரிய சோதனைகளுக்கு சற்று அதிக நேரத்தை எடுக்க வேண்டிய நிலை வந்துள்ளது. EES அல்லது என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் எனப்படும் இந்த உள்நுழைவு வெளியகழ்வு நடைமுறை ஐரோப்பிய ஒன்றியத்தின் சகல உறுப்பு நாடுகளுக்கும் உரிய நடைமுறையாகும். இந்த பரீட்சார்த்த நடைமுறையானது 6 மாதங்களுக்கு பின்னர் ஏப்ரல் 2026க்கு பின்னர் அறுதி நடைமுறையாக மாறும். இந்த செயல்முறை இலவசமான ஒரு செயல்முறை என்பதுடன் ஒரு முறை எடுக்கப்படும் இந்த பதிவு 3 வருட காலத்திற்கு செல்லுபடியாகும். ஒருமுறை பதிவு வழங்கப்பட்டால் அதன் பின்னர் ஒன்றிய நாடுகளுக்கான அடுத்தடுத்த பயணங்கள் இலகுவாக மாறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐஸ்லாந்து, லிச்சென்ஸ்டீன், நோர்வே மற்றும் சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட செங்கன் பகுதி நாடுகளுக்கும் இந்த உள்நுழைவு நடைமுறை அவசியம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானியர்களை பொறுத்தவரை டோவர் துறைமுகம், போக்ஸ்டோனில் உள்ள யூரோ ரனல் முனையம் மற்றும் பிரித்தானியாவிலிருந்து பிரான்ஸ், பெல்ஜியம் மற்றும் நெதர்லாந்திற்கு செல்லும் யூரோஸ்டார் தொடருந்து பயணிகளுக்கு இது பொருந்தும். இதற்காக லண்டன் சென்ற பான்கிராஸ் நிலையம், டோவர் துறைமுகம், போக்ஸ்டோன் யூரோ ரனல் முனையம் உட்பட இடங்களில் புதிய கட்டமைப்புகள் நிறுவப்பட்டுள்ளன. எல்லைகளை பாதுகாப்பதற்கும் சட்டவிரோத குடியேறிகளை தடுக்கவும் இந்த நவீனமயமாக்கல் நடவடிக்கை உதவும் என ஐரோப்பிய ஒன்றியம் குறிப்பிட்டுள்ளது. இதுபோல 12 வயதிற்குட்பட்டவர்களுக்கு கைரேகை பதிவுகள் அவசியமில்லை என்றாலும் சிறார்களும் நிழற்படம் எடுக்கப்பட்டு அவர்களுக்கும் டிஜிட்டல் பதிவுகள் உருவாக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ் அல்லைப்பிட்டி பகுதியில் சிக்கிய சுகாதார அமைச்சு ஊழியர்கள், தலை தெறித்தோடிய வாகனம். அனுர அரசுக்கு எதிராக ரணில் சஜித்தின் தீர்மானம். இலங்கைக்கு ஏற்பட போகும் ஆபத்து குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஐநாவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். ஈழத்தமிழர்களுக்குள்ள வாய்ப்பு. மீண்டும் பாதுகாப்பு வழங்கப்படுவது ஏன்? கேள்வி எழுப்பும் மஹிந்த. ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்ல காத்திருக்கும் மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு.